அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் கும்பராசி அன்பர்களுக்கான சனி வக்ர பெயர்ச்சி பலன்களை தான் பார்க்க போறோம்.
தனது மூல திரிகோண வீட்டுல சனி பகவான் வக்ர நிலையில பயணிக்க போறார். அதாவது ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி, ஆங்கிலத்துல இருபத்தி ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் இருபத்தி ஒன்பதுல இருந்து ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும், அதாவது நவம்பர் பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் சுமாரா நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்களுக்கு வக்ரகதியில பயணம் செய்ய போறார் சனி பகவான். இந்த வக்ர நிலையில பூரட்டாதி இரண்டாம் பாதத்திலிருந்து சதயம் நான்காம் பாதம் வரைக்கும் சனி பகவான் வக்ரம் பெற்று பயணம் செய்ய இருக்கார். வக்ரம்ங்கிறது என்ன? வக்ரம் பெற்ற கிரகம் பின்னோக்கி வருமாங்கிற கேள்வி நிறைய பேருக்கு மனசுல வரும். எந்த ஒரு கிரகமுமே பின்னோக்கி நகராது. சனி, செவ்வாய், குரு பகவான் இந்த கிரகங்கள் வக்ரம் பெறும்போது பின்னோக்கி நகர்வது போல தோன்றுது. அது ஏன்னா சனி, செவ்வாய், குரு போன்ற கிரகங்கள் இருக்கும் இடத்தை மையமா வச்சு சூரியன் ஐந்துல இருந்து பயணம் செய்யும் காலம் வக்ரம் ஆரம்பம்னும், சூரியன் ஒன்பதுல இருந்து பயணிக்கும் காலம் வக்ர நிவர்த்தினும் கோச்சாரத்துல நிகழக்கூடியது. இது வருடந்தோறும் நிகழும். வீடியோவை முழுமையா பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதிய வியூவரா இருந்தீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிபிகேஷன் பெல் பட்டனையும் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் ஒன்று நான்காம் பாதங்கள், சதயம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது கும்பராசி. கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். கும்பராசி மற்றும் கும்ப லக்ன அன்பர்களுக்கு சனி பகவான் ஒன்று மற்றும் பனிரெண்டாம் இடத்துக்கு அதிபதி. இப்போ உங்க ராசியில இருந்து மூன்றாம் பாவகத்தையும் ஏழாம் பாவகத்தையும் பத்தாம் பாவகத்தையும் தன்னுடைய பார்வையால பார்த்து பாதக பலன்களை கொடுத்துட்டு இருக்கார் சனி பகவான். ஏன்னா கும்பத்துக்கு உங்க லக்னாதிபதியும் விரயாதிபதியும் அதே சனி பகவான். இப்போ சனி வக்கர நிலையை பெற போறார். இந்த வக்கரம் பூரட்டாதி மற்றும் சதயம் நட்சத்திரத்துல நிகழ இருக்கு. இதுல பூரட்டாதி நட்சத்திரத்துல பயணிக்கும் போது ஒரு வகையான பலனும், சதயம் நட்சத்திரத்துல பயணிக்கும் போது ஒரு வகையான பலனும் சனி வக்ரகதியில பிரிச்சு பலன் கொடுப்பார். சனி வக்ரம் பெற்று பூரட்டாதி நட்சத்திரத்துல கிட்டத்தட்ட தொண்ணூத்தாறு நாட்களுக்கு பயணம் செய்வார். அதாவது ஜூன் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இருந்து அக்டோபர் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும். மற்றும் சனி வக்ரகதியில சதயம் நட்சத்திரத்துல கிட்டத்தட்ட நாற்பத்தி மூன்று நாட்களுக்கு பயணம் செய்ய இருக்கார். அதாவது அக்டோபர் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இருந்து நவம்பர் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும். அப்போ கும்பத்துக்கு இந்த காலகட்டத்தில் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பார்க்கலாம். எதை செஞ்சாலுமே என்னால் முழுமையாக செயல்பட முடியலை அப்படின்னு புலம்பக்கூடிய கும்ப ராசி மற்றும் கும்ப லக்ன அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் நீங்கள் செய்யும் அனைத்து காரியங்களிலும் வெற்றி காண்பீங்க. உங்கள் ராசிநாதன் லக்னநாதன் தனது ராசி லக்னத்திலேயே அமரும்போது மன அழுத்தத்தையும் கடினமான சூழல்களையும் எதிர்பார்க்காத சவால்களையும் தரக்கூடியவராக இருப்பார். இப்போ அவர் வக்ரகதியில இருக்க போறார். இந்த காலகட்டத்தில் ஜென்ம சனியுடைய தாக்கம் முதல்ல உங்களுக்கு குறையும். நீண்ட நாள் முயற்சி செஞ்ச காரியங்களெல்லாம் இப்போ கைகூடி வரும். உடல்நிலையும் மனநிலையும் முதல்ல சீராகும். தெளிவான முடிவுகள் எடுக்கக்கூடிய மனப்பக்குவம் பிறக்கும். நட்பு வட்டாரத்தில் இருந்த விரிசல்கள் விலகும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த வாக்குவாதங்களும் மனக்கசப்புகளும் விலகும். தடைப்பட்ட திருமண வாய்ப்புகள் கைகூடும். மறுமணத்துக்காக காத்திருக்கும் அன்பர்களுக்கும் இந்த காலகட்டத்தில் திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். சிலருக்கு காதல் வயப்படக்கூடிய சூழலும் நிகழும். உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடிகளெல்லாம் மறையும். எதிர்பாராத உத்தியோக மாற்றம் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். கடன்களெல்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். கடனுக்காக முயற்சி செய்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் நிச்சயம் கடன் கிடைக்கும். தொழிலில் சில மாறுதல்களை ஏற்படுத்தும். தொழிலில் ஏற்றமும் இருக்கும். சிலருக்கு தொழில் அமைக்கும் சூழலும் உண்டாகும். புதிய தொழில் தொடங்குவீங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சிகரமான நிகழ்வுகள் எல்லாம் நடக்கும். திடீர் சுபகாரியங்கள் செய்யக்கூடிய யோகம், சுப நிகழ்வுகள், சுப செலவுகள் தரக்கூடியதா இருக்கும். எதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கலன்னு மனசுல ஏக்கம் இருக்கோ அதையெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடைபெறுவதற்கான சூழல் தானாவே அமையும். குறிப்பாக அவங்க சுயஜாதகத்தில் கும்பராசி மற்றும் கும்ப லக்னமாக இருந்து சனி தசா நடக்கிறவங்களுக்கும் சனி புத்தி நடக்கிறவங்களுக்கும் சனி அந்தரம் நடக்கிறவங்களுக்கும் நற்பலன்கள் அதிகமாக கிடைக்கும். அதே மாதிரி குருதசா நடக்கிறவங்களுக்கு சற்று கெடு பலன்கள் இருக்கும். ராகுதசா நடக்கிறவங்களுக்கு நற்பலன்கள் அதிகம் கிடைக்கும். உங்க ஜனனகால ஜாதகத்துல சனி வக்கரமா இருக்காரா, சனி அஸ்தங்கமா இருக்காரா, சனி நேர்வளவுல இருக்காராங்கிறத பொறுத்து பலன்கள் கொஞ்சம் மாறுபடும். ஜாதகத்துல சனி வக்கரமா இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்துல நற்பலன்கள் அதிகமாகவே கிடைக்கும். சனி வக்கர காலகட்டத்துல வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் என்னன்னா குபேரன் வழிபாடு, வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி வழிபாடு, ஆதரவற்றவர்களுக்கும் முதியவர்களுக்கும் ஊனமுற்றவர்களுக்கும் உங்களால முடிஞ்ச உணவு தானம் மற்றும் உடை தானம் செய்யறதும் சனி வக்கர காலகட்டத்துல கூடுதல் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும்.
இப்போ வீடியோல கொடுத்திருக்கிறது சனி வக்ர பலன்கள், சுருக்கமான பலன்கள் தான் கொடுத்திருக்கோம். குறைவான தகவல்கள் மட்டும்தான் கொடுத்திருக்கோம். அடுத்த பதிவுல ஏ டு இசட் தெளிவாக டெப்தான பலன்கள் கூடிய சீக்கிரத்தில் கொடுக்க இருக்கும். அந்த வீடியோவை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க ஆல் நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. கூடிய சீக்கிரத்தில் அந்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தேடி வரும். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.